நீ அடைக்கப்பட்ட தோட்டமும்
என் சகோதரியே, என் மணவாளியே, நீ அடைக்கப்பட்ட தோட்டமும்
மறைவு கட்டப்பட்ட நீரூற்றும்
மறைவு கட்டப்பட்ட நீரூற்றும்
முத்திரிக்கப்பட்ட கிணறுமாய் இருக்கிறாய்.
முத்திரிக்கப்பட்ட கிணறுமாக இருக்கிறார். அல்லேலூயா. இந்த உலகத்தில் தோட்டங்கள் நிறைய உண்டு. இந்த உலகத்தில் என்ன உண்டு? தோட்டங்கள் நிறைய உண்டு. ஆனால் அதில் அடைக்கப்பட்ட தோட்டங்கள் குறைவு. அடைக்கப்பட்ட தோட்டங்கள் குறைவா இருக்கிறபடினால சாத்தானுடைய நாட்டங்கள் அதிகம், சாத்தானுடைய ஆட்டங்களும் அதிகம். தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆட்டங்களும் குறைவு, பாட்டங்களும் குறைவாக இருக்கிறது. சாத்தானுடைய ஆட்டங்கள் எங்கே அதிகம் இருக்கிறதோ அங்கே தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சியும் சமாதானமும் குறைவாகவே இருக்கும். ஆண்டவர் இன்றைக்கு நம்மளை பார்த்து சொல்றார், நீ தோட்டங்களா இருக்கிறதுல பெருமைப்படாதே, ஆனா அடைக்கப்பட்ட தோட்டமாக நீ இருக்க வேண்டும், மறைவு கட்டப்பட்ட நீரூற்றாக இருக்க வேண்டும், முத்திரிக்கப்பட்ட கிணறாக இருக்க வேண்டும். இது மூன்றும் நம்மை குறிப்பிடுகிறது. நம்முடைய ஆவி, நம்முடைய ஆத்துமா, நம்முடைய சரீரம் மூன்றையும் குறிப்பிடுகிறது. பக்கத்தவங்களை பார்த்து சொல்லுங்களேன், நம்முடைய ஆவி, நம்முடைய ஆத்துமா, நம்முடைய சரீரம், இது மூன்றையும் தான் தோட்டம், நீரூற்று, கிணறு என்று குறிப்பிடுகிறது. இந்த மூன்றுலையும் ஒரு கட்டுப்பாடு இருக்க வேண்டும். தோட்டம் அடைக்கப்பட்டிருக்கணும், ஓப்பனாக இருக்கக்கூடாது. சுற்றிலும் கம்பி வேலி போட்டு ஒரு இடத்துல மட்டும் கேட்டு போட்டிருப்பாங்க. அது எதுக்கு அப்படின்னா, ஆடு மாடுகளோ தோட்டத்தை சேதப்படுத்துகிற ஏதோ ஒன்று உள்ள வந்து பயிரையும் மரங்களையும் சேதப்படுத்திடக்கூடாது, கனிகளையும் சேதப்படுத்திடக்கூடாதுன்னு சொல்லிட்டு வேலி போட்டிருப்பாங்க, அடைச்சி வச்சிருப்பாங்க. தாங்கள் பிரவேசிப்பதற்கு மாத்திரம், தோட்டத்திற்கு எந்த விதத்திலையும் பாதிப்பை ஏற்படுத்தாதவைகள் மாத்திரம் உள்ளே பிரவேசிக்க வேண்டும் என்பதற்காக அதை அடைத்து வைத்திருப்பார்கள். அது அடைக்கப்பட்டே இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலையும் நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய சிந்தனை, நம்முடைய ஆவி, நம்முடைய ஜீவியம் எல்லாமே ஓப்பனாக இருக்கக்கூடாது. சத்துரு பிசாசு உள்ள வந்து சேதப்படுத்தி விடுவான். அதனால அது அடைக்கப்பட்ட ஒரு தோட்டமாக இருக்க வேண்டும். மறைவு கட்டப்பட்ட ஒரு நீரூற்றாக இருக்க வேண்டும். மற்றவைகளெல்லாம் வந்து இந்த நீரூற்றை அசுத்தப்படுத்திடக்கூடாது. அதே மாதிரி கிணறு சீல் போட்டு முத்திரிக்கப்பட்டிருக்கணும். அதாவது நம்முடைய ஆவிதான் கிணறு. பரிசுத்த ஆவியாகிய அந்த முத்திரை இருக்கணும். மீட்பின் நாளுக்கென்று நாம் முத்திரையாக பெற்றுக்கொண்ட பரிசுத்த ஆவியானவருடைய முத்திரை நம்முடைய ஸ்பிரிட்ல இருக்கணும். இல்லைன்னா அசுத்த ஆவி அதில் வந்து உக்காந்துக்கிருவான். இந்த பேய் பிடிக்குது, பிசாசு பிடித்திருக்குதுன்னு சொல்றாங்களே, அது எங்க பிடிக்குது? சரீரத்துல எல்லாம் பிடிக்காது, அது ஆத்மாவிலையும் இருக்காது, அது ஆவியில போய் உக்காந்துக்கிறோம். உள்ள இருந்துக்கிட்டு தான் சரீரத்தை அதிகாரம் பண்ணும், அடுத்து ஆத்மாவை அதிகாரம் பண்ணும். பரிசுத்த ஆவியானவருமே எங்க வந்து வாசம் பண்றாரு? நம்முடைய ஆவியில தான் வந்து வாசம் பண்றாரு. நம்ம ஆவியில வாசம் பண்ணி உள்ள இருக்கிற அசுத்த ஆவிகளெல்லாம் அவர் துரத்திட்டு நம்முடைய ஆவி முழுவதும் அவருடைய அதிகாரத்துக்குள்ள, அவருடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துடுறாரு. நம்முடைய ஆத்மாவையும் கண்ட்ரோல் பண்றாரு, நம்முடைய சரீரத்தையும் கண்ட்ரோல் பண்ணி இந்த பூமியில தேவ சாயலை நாம் வெளிப்படுத்த உதவி செய்கிறாரு. ஆமென். சமாதானத்தின் பாதையில, சந்தோஷத்தின் பாதையில, மகிழ்ச்சியின் பாதையில தேவன் நடத்துகிறாரு. அல்லேலூயா சொல்லுவோமா? கைகளை ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? அல்லேலூயா. ஆண்டவர் இன்றைக்கு நம்ம இடத்துல எதிர்பார்க்கிறது என்னன்னா, நீ தோட்டமாய் இருக்கிற, ஆனா அடைக்கப்பட்ட தோட்டமாய் மாற வேண்டும். பக்கத்துங்களை பார்த்து சொல்லுவீங்களா, நீங்க தோட்டமாய் இருக்கிறீங்க. தோட்டம் என்பது நாம் தான் தோட்டம், நம்முடைய குடும்பம் தான் தோட்டம், நம்முடைய சபைதான் தோட்டம். இந்த தோட்டம் அடைக்கப்பட்டதாக, மறைவு கட்டப்பட்டதாக, பரிசுத்த ஆவியானவருடைய முத்திரையை பெற்றுக்கொண்டதாக காணப்பட வேண்டும். அப்படி காணப்பட்டால் இது ஆசீர்வாதமாக இருக்கும், இது ஆசீர்வதிக்கப்படும். ஆமென். ஹல்லேலூயா. நல்ல ரெண்டு கைகளை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்களேன். நல்ல ரெண்டு கைகளை தட்டி ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
இந்த சூலேமித்தியாள் தேவனிடத்துல இப்படிப்பட்ட ஒரு சாட்சியை பெறுகிறாள். நீ அடைக்கப்பட்ட தோட்டம். தம்பி நிமிர்ந்து பாருங்களேன். இப்படிப்பட்ட ஒரு சாட்சியை பரிசுத்த ஆவியானவரிடத்துல நாம் பெற்றுக்கொள்ளணும். நம்மளை பார்த்து சொல்லணும், நீ அடைக்கப்பட்ட தோட்டம். நாம் ஆண்டவரிடத்துல இப்படிப்பட்ட ஒரு சாட்சியை என்ன செய்யணும்? பெறணும். நம்மளை பார்த்து தேவன் சொல்லணும், மகளே நீ அடைக்கப்பட்ட தோட்டம் அப்படின்னு சொல்லணும். அந்த அளவுக்கு நம்முடைய தோட்டம் அடைக்கப்பட்டதாக இருக்கணும். இந்த அடைக்கப்பட்ட தோட்டத்தின் அடையாளம், நீங்கள் அடைக்கப்பட்ட தோட்டமா, அதுக்கு என்ன அடையாளம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஒரு 3 அடையாளங்களை நான் சொல்கிறேன். இந்த அடையாளங்கள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அடைக்கப்பட்ட தோட்டம்தான். ஒருவேளை இந்த அடையாளங்கள் உங்கள் வாழ்க்கையில் இல்லைன்னா நீங்கள் இதை பெற்றுக்கொள்ளுங்க. இனி அடைக்கப்பட்ட தோட்டமாக கர்த்தருக்குள் எழும்புங்கள். ஆமென், ஹல்லேலூயா. உன்னத பாட்டின் புஸ்தகம் 4வது அதிகாரம் 7வது வசனம். சகோதரர்களே, நல்லா நிமிர்ந்து பார்த்து கவனிங்க, தூங்கக்கூடாது. ஆமென். நல்லா நிமிர்ந்து பார்த்து கவனிங்க. தம்பி தம்பி ஒழுங்கா கவனிக்கலைன்னா மேலே போகணும். வாசிங்க.
என் பிரியமே, நீ பூரண ரூபவதி,
என் பிரியமே, நீ பூரண ரூபவதி, கொஞ்ச ரூபவதி அல்ல, நீ பூரண ரூபவதி.
உன்னில் பழுதொன்றுமில்லை.
உன்னில் பழுதொன்றும் இல்லை. இந்த அடைக்கப்பட்ட தோட்டம் என்று ஆண்டவர் சொல்லுகிற இந்த சூலமித்தியாலை குறித்து ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை முதல்ல சொல்றாரு, என் பிரியமே, என் பிரியமே. அவளுடைய பேரே மாறிடுச்சு. ஏசப்பா நமக்கு ஒரு பேர் வைக்கணும் பிரதர். ஏசப்பா நமக்கு ஒரு பேர் வைக்கணும். ஏசப்பா நமக்கு ஒரு பேர் வைக்கணும். ஒரு தாய் தன்னுடைய பிள்ளைகளுக்கு பேர் வைக்கிறது மாதிரி, ஏன் செல்லக்குட்டி அப்படின்னு பேர் வைப்பாங்க பார்த்தீங்களா? இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்களா, நிறைய பிள்ளைகளுக்கு வேற பேர் வைக்கலாம். என்ன பேர் வைக்கலாம்? செல்லையா, செல்லம்மா. என்ன பேர் வைக்கலாம்? செல்லையா. கையில் வச்சிருக்கிறது செல்லையா, அதனால உன் பேரு செல்லையா. உன் கையில் வச்சிருக்கிறது செல்லம்மா, அதனால உன் பேர் என்ன பேருமா? சொல்லம்மா. உன் பேர் செல்லம்மா தானே? 24 மணி நேரமும் செல்லுக்குள்ளே செல்லம்மா, கையில் வைத்து செல்லை நோண்டி கொண்டிருக்கிற செல்லம்மா, அப்படித்தானம்மா? ஆனால் ஏசப்பா நமக்கு ஒரு பேர் வைக்கணும். என்ன பேர் வைக்கணும்னா டார்லிங்.
ஏசப்பா நம்மளுக்கு ஒரு பேர் வைக்கணும், டியர், my dear, என் பிரியமே, நீ ரூபவதி. ரூபவதினா அழகானவள். அதுவும் சாதாரண ரூபவதி அல்ல, பூரண ரூபவதி. உன்னிடத்துல பழுது ஒன்றும் இல்லை. அடைக்கப்பட்ட தோட்டம் எப்படி இருக்கும்? ஆண்டவருக்கு பிரியமானதாக இருக்கும். அடைக்கப்பட்ட தோட்டம் எப்படி இருக்கும்? ஆண்டவருடைய பார்வையில அழகானதாக இருக்கும். அடைக்கப்பட்ட தோட்டத்துல பழுது இருக்காது, ரிப்பேர் இருக்காது, பிரதர், கோளாறு இருக்காது. என்ன இருக்காது தம்பி? பக்கத்துங்களை பார்த்து சொல்லுங்களேன், என்ன இருக்காது? சத்தமா சொல்லுங்களேன். புதுசா உங்க வீட்டில் ஒரு மிக்சி வாங்கிட்டு வரீங்க, ஒரு பிரிட்ஜு வாங்கிட்டு வரீங்க, அதில் எப்படி இருக்கும்? அது எப்படி இருக்கும்? அதில் ஏதாவது கோளாறு இருக்குமா? சொல்லுங்க. கோளாறு இருக்காது. ஏன்னா அது என்னது? புதுசு. எல்லாமே புதுசாக இருக்கும், பார்க்குறதுக்கும் பளபளன்னு இருக்கும். ஆனால் எல்லாமே புதுசாக இருக்கும். அதை போட்டு விட்டீங்கன்னா அது வாட்டில் ஓடும். அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையிலையும் எதுலையும் கோளாறு இருக்கக்கூடாது, குற்றம் இருக்கக்கூடாது, குறை இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு ஜீவியத்தை நாம் பெற்றிருக்க வேண்டும். அல்லேலூயா. வேதாகமத்தில் இயேசு கிறிஸ்துவை குறித்து ஒரு வேதவசனம் சொல்லுகிறது பாருங்களேன். எபிரேயர் நிருபம் 7வது அதிகாரம் 26வது வசனம்.
பரிசுத்தரும் குற்றமற்றவரும் மாசில்லாதவரும் பாவிகளுக்கு விலகினவரும் வானங்கள்.
பரிசுத்தரும் குற்றமற்றவரும் மாசில்லாதவரும் பாவிகளுக்கு விலகினவரும். பிரதர், இயேசு கிறிஸ்துவை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது? தம்பி, இயேசு கிறிஸ்துவை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது? பரிசுத்தம் உள்ளவர். சொல்லுங்களேன் சத்தமா, சத்தமா சொல்லுங்களேன். பரிசுத்தம் உள்ளவர். ரெண்டாவது குற்றமற்றவர், மூணாவது மாசில்லாதவர், நாலாவது, அஞ்சாவது வானங்களில் உயர்ந்தவர். இதாங்க பழுதற்ற தன்மை, இதாங்க பூரண அழகு. இப்படிப்பட்டவங்களை பார்த்து தான் கர்த்தர் சொல்லுவாரு, கர்த்தர் கூப்பிடுவார், என் பிரியமே, நீ ரூபவதி, நீ பரிபூர்ண ரூபவதி, பூரண ரூபவதி, உன்னிடத்துல எந்த பழுது இல்லை, எந்த கோளாறு இல்லை. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை யார் பெற்றிருக்கிறாங்களோ அவங்க தாங்க அடைக்கப்பட்ட தோட்டம்.
முத்திரிக்கப்பட்ட கிணறு, மறைவு கட்டப்பட்ட நீரூற்று. ஏன்னா அதுல பழுவில்லை, அதுல கோளாறு இல்லை, அதுல ரிப்பர் இல்லை. இன்னொரு பரிசுத்தவானை குறித்து பழைய ஏற்பாட்டிலே ஒரு வசனம் சொல்லுகிறது பாருங்களேன். தானியேல் தீர்க்க தரிசன புஸ்தகம் 6வது அதிகாரம் 4வது வசனம்.
அப்பொழுது பிரதானிகளும் தேசாதிபதிகளும் ராஜ்யத்தின் விசாரிப்பிலே தானியேலை குற்றப்படுத்தும்படி முகாந்தரம் தேடினார்கள்.
அப்பொழுது பிரதானிகளும் தேசாதிபதிகளும் ராஜ்யத்தின் விசாரிப்பிலே தானியேலை குற்றப்படுத்தும்படி முகாந்தரம் தேடினார்கள்.
ஆனாலும் ஒரு முகாந்தரத்தையும் குற்றத்தையும் கண்டுபிடிக்க அவர்களால் கூடாதிருந்தது.
ஆனாலும் ஒரு முகாந்தரத்தையும் ஒரு குற்றத்தையும் கண்டுபிடிக்க முடியல, கண்டுபிடிக்க கூடாது இருந்தது. சிஸ்டர், தானியேலுடைய வாழ்க்கையில குற்றம் தேடினாங்க. தானியேலுடைய வாழ்க்கையில குற்றம் தேடினாங்க. ஆனா ஒரு குற்றத்தையும் கண்டுபிடிக்க முடியல. அந்த அளவுக்கு பியூர், அந்த அளவுக்கு மாசற்ற, அந்த அளவுக்கு நீதி உள்ள, அந்த அளவுக்கு நியாயம் உள்ள, அந்த அளவுக்கு நேர்மையான, ஒரு பழுதில்லாத ஒரு மனுஷனாக தானியேல் வாழ்ந்தார். அதுதாங்க அடைக்கப்பட்ட தோட்டம். இன்னைக்கு இங்க இருக்கிற எத்தனை பேர் நீங்க சொல்ல முடியும், நான் ஒரு பழுதற்றவனாக இருக்கிறேன், என்னிடத்துல எந்த குற்றமும் இல்லை, எந்த குறையும் இல்லை அப்படின்னு எத்தனை பேர் சொல்ல முடியும்? உங்க கைகளை உயர்த்தி.